வானத்தில் சஞ்சரிச்சுட்டு இருந்தவங்க கிருஷ்ணனை பார்த்து கீழே இறங்கி வந்து, ஐயா நாளைக்கு தானே அமாவாசை, இன்றைக்கி தர்ப்பணம் கொடுக்குறீங்களே அப்படின்னு கேட்பார். இந்த பொதால அமாவாசைகளில் அதிகபட்சம் யாரெல்லாம் சிரார்த்தம் பண்ணுறீங்களோ அவங்கள் உங்களுடைய முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைஞ்சு உங்களுக்கு முழு ஆசியும் தருவாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் இந்த எள் தர்ப்பணம் மூலமாக நம்மளுடைய பிதர்களுக்கு ஆசீர்வாதம் செய்யணும். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ எத்தனையோ நம்ம அமாவாசையில் பார்த்துருக்கோம். இந்த மகாளய அமாவாசை அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது. எப்படி அது முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிற பற்றி தான் இப்போ நம்ம இந்த வீடியோ மூலமாக பார்க்க போகிறோம். பொதுவாக ஒவ்வொரு அமாவாசையிலும் நம்முடைய முன்னோர்களுக்கு சிரார்த்தம் பண்ணணும், தர்ப்பணம் பண்ணணும் அப்படிங்கிறது இன்றைக்குள்ள பல யுகங்களாக செய்யப்பட்டிருக்கிறது. இது ராமாயணத்திலும் சொல்லப்பட்டிருக்கு, மகாபாரதத்திலும் சொல்லப்பட்டிருக்கு. ராமாயணத்தில் உங்களுக்கு தெரியும், தசரதன் ராமர் காட்டுக்கு புறப்படும் போது எப்படியாவது ராமனை காட்டுக்கு போகணும் தடுக்கணுங்கிறக்காக வேகமாக வந்துட்டுருப்பார். வரும்போது அந்த நிலைப்படியில் தடுமாறி கீழே விழுந்து இறந்துருவார். இருந்தாலும் நான் சொன்ன சொல்லு தவற மாட்டேன், 14 வருஷம் கழிச்சுத்தே நான் வருவேன்னு தன்னுடைய தகப்பனாருடைய மரணத்துக்கு கூட அவர் இல்லை, போயிட்டார். அப்போ 14 வருடமும் எங்கேயெல்லாம் அமாவாசை வருதோ தவறாமல் தன்னுடைய தகப்பனை நினச்சி அங்கங்கே சிரார்த்தம் பண்ணிவிட்டு தர்ப்பணம் கொடுத்துட்டு எல்லா விதமான வேண்டுதலும் பண்ணிட்டு போவார். அதில் நிறையா சொன்னால் நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா அவங்களுக்கு நிறையா காடுகளில் போகும்போது எதுவுமே கிடைக்காம இருந்தப்பெல்லாம் புங்கங்காயெல்லாம் வச்சு அவர் தன்னுடைய தகப்பனாருக்கு தர்ப்பணம் பண்ணியிருக்காரு. அது ஒரு கதை, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் மகாபாரதத்தில் கிருஷ்ணர் அந்த அமாவாசையை பற்றி ரொம்ப தெளிவாக நமக்கு புரியறதுக்காக சொல்லியிருக்கிறார். என்ன அப்படின்னா, துரியோதனன்ட்ட சகுனி எப்படியாவது சகாதேவன்கிட்ட போய் தன்னுடைய எதிரியை எப்படி ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லி, சகாதேவன் பஞ்சபாண்டவர்களில் ஒருத்தன், ஆனால் அவங்கிட்டேயே போய் நீ ஜாதகம் கேளு, எந்த நாளில் நம்ம சண்டை போட்டால் அந்த நாளில் நமக்கு வெற்றி அடையும் அப்படின்னு நீ போய் கேட்டுட்டு வான்னு சொல்லுவார். அவர் தன்னுடைய யாரு கூட சண்டை போடணுமோ அந்த சகாதேவன்ட்டே என்னுடைய எதிரியை நான் ஜெயிக்கணும், அதுக்கு ஒரு தேதி குறித்து கொடு அப்படின்னு சொல்லுவார். அப்போ இந்த அமாவாசை தினத்தை தான் அவர் குறித்து கொடுப்பார். இந்த அமாவாசையில் நீ போர் துவங்கினால் நிச்சயமாக அவங்க மரணிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி அந்த தேதியை குறித்து கொடுக்குறாரு. அப்போ அந்த நேரத்தில் அவர் துரியோதனன் போனதுக்கப்புறம் கிருஷ்ணன் வர்றாரு. கிருஷ்ணன் வரும்போது கேட்குறாங்க, இந்த மாதிரி நான் வந்து தேதி குறித்து கொடுத்தேன், ஏப்பா உன்னையவே கொல்றதுக்கு உனக்கே தேதி எழுதி கொடுத்துருக்குறேன், அதை நீயே தேதியை கேட்குறேன், அதுக்கு நீயே பதில் சொல்லியிருக்கிறியே, இது நான் சரியா அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஒரு ஜோதிடன், என்கிட்ட யார் வர்றாங்களோ அவங்களுக்கு உண்மையாகவே நான் என்ன சொல்லணுமோ அதை சொல்லணும், அது என்னுடைய கடமை அப்படின்னு சொல்லி ஒரு தேதியை குறித்து கொடுத்துறாங்க. ஆக்சுவலாக வந்து சந்திரனும் சூரியனும் சந்திக்கிறது தான் அமாவாசை. அப்போ இவர் என்ன செய்கிறாரு, கிருஷ்ணர் வந்து முதல் நாள் சதுர்த்தி திதி அன்னைக்கு ஆற்றங்கரையில் வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குறாரு. அது போத்தாலய அமாவாசைன்னு சொல்கிறது. அந்த போதாள அமாவாசைன்னு சொல்லி அது வந்து அமாவாசையிலையும் சேராது, இருந்தாலும் அந்த நாளில் அவர் பூஜை பண்ணும்போது என்ன, நாளைக்கு தானே அமாவாசை, இன்றைக்கி வந்து கிருஷ்ணர் ஒரு பெரிய தெய்வமே வந்து இப்படி வந்து வழிபாடு முறையை மாற்றுறாரே அப்படின்னு சொல்லி சந்திரனும் சூரியனும் வந்து வானத்தில் சஞ்சரிச்சுட்டு இருந்தவங்க கிருஷ்ணனை பார்த்து கீழே இறங்கி வந்து, ஐயா நாளைக்கு தானே அமாவாசை, இன்றைக்கி தர்ப்பணம் கொடுக்குறீங்களே அப்படின்னு கேட்பார். அமாவாசைன்னு என்ன? சூரியனும் சந்திரனும் ஒரே இடத்துல நிற்கிறது அமாவாசை. இதே ரெண்டு பேரும் பக்கத்துலேயே நிற்கிறீங்கள, இதுதான் எங்களுக்கு அமாவாசை அப்படின்னு சொல்லி முதல் நாளே தர்ப்பணம் கொடுத்துட்றாரு. மறுநாள் வந்து அமாவாசை துவங்கும்போது அவங்க துரியோதனாதிகள் அவங்க வந்து தர்ப்பணம் கொடுக்குறாங்க. இது எதுக்காக அப்படின்னா, அந்த அமாவாசை திதி வந்து ஒரு போர்க்களத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு கொடுத்த அந்த அன்னைக்கு செய்த அந்த சிரார்த்த பூஜை இன்றைக்கும் எல்லா மாதங்களிலும் எப்படி வேணாலும் வரும். ஆனால் மார்கழியிலையும் அந்த புரட்டாசி மாதத்துலேயும் இந்த போதாள அமாவாசைன்னு வரும். இந்த போதாள அமாவாசைகளில் அதிகபட்சம் யாரெல்லாம் சிரார்த்தம் பண்ணுறீங்களோ அவங்கள் உங்களுடைய முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைஞ்சு உங்களுக்கு முழு ஆசியும் தருவாங்கன்னு சொல்கிறாங்க. எல்லாருமே இறந்த உடனே பிதிர்லோகத்துக்கு போயிடுறாங்க. பிதிர்லோகத்துக்கு போகும்போது அந்த அமாவாசை தினத்துக்கு ஒரு நாள் மட்டும் அங்கே எந்த விதமான உணவும் அளிக்கப்படுவதில்லை. அப்போ அமாவாசை அன்னைக்கு அவங்க வந்து பூமிக்கு அனுப்பப்படுறாங்க. அப்போ பூமிக்கு அனுப்பும்போது பூமியில் வந்து தன்னுடைய உறவினர்களை சந்தித்து எனக்கு வந்து பசியோடு இருக்கிறேன், ஏதாவது ஆகாரம் கிடைக்குமான்னு பார்க்குறாங்க. அப்போ அவங்களுடைய சுற்றத்தார்கள், அதாவது பெற்ற பிள்ளை, உறவினர்கள் யாராவது நம்மளை நினச்சி சாத்தம் கொடுக்குறாங்களான்னு வந்து எல்லா இடத்துலையும் அவங்க உறவினர்களுடைய இல்லங்களுக்கு வந்துட்டு போவாங்க. அப்படி போகும்போது யாருமே எதுவுமே செய்யலைன்னா, அதாவது மனசால் வருத்தப்பட்டாலும் அதுவும் ஒரு சாபம் மாதிரி ஆயிரும். இதுதான் அந்த அமாவாசையினுடைய இது. இது வந்து முக்கியமாக இந்த தட்சிணாயன காலங்களில் தான் அவங்க முழுமையாக வந்து பூமியில் அதிக நாள் தங்குவாங்க.
எப்போ ஆடி 1ஆம் தேதி பிறக்குதோ அதுதான் தட்சிணாயன காலம்னு சொல்கிறது. அப்போ அவங்க திருப்பி பிதுர்லோகத்துக்கு எப்போ போகிறாங்க? தை 1ஆம் தேதி பிறக்கும்போது வந்து அந்த வடக்கு நோக்கி பயணமாகும் பொழுது உத்தராயண காலம்னு சொல்லப்படுது. அந்த உத்தராயண காலத்தில் தான் அவங்க திரும்பியும் பூலோகத்திலேருந்து பிதுர்லோகத்துக்கு போகிறாங்க. அப்போ இந்த 6 மாத காலம் வந்து அவங்க பெரும்பாலும் பூமியிலேயே தங்கிறாங்க. அப்படிப்பட்ட காலத்தில் ஆடி அமாவாசை வருது. இந்த மகாளய அமாவாசை புரட்டாசி மாதத்தில் வருது. இந்த புரட்டாசி மாதம் மகாளய அமாவாசை அவ்வளவு முக்கியத்துவமானது அப்படிங்கிறது வந்து என்னென்னா, இது ஏற்கனவே அகத்தியர் நிறைய இதை பற்றி விளக்கி சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி நிறைய சித்தர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் வந்து இந்த போதாலய அமாவாசை, இந்த மகாலய அமாவாசையினுடைய சிறப்பை பற்றி நிறைய அவங்களுடைய நூல்களில் எழுதி கொடுத்துருக்குறாங்க. இந்த பிதுர்லோகத்திலிருந்து வரக்கூடியவங்க நாம் என்ன செய்கிறோங்கிறத கவனிக்கிறது இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அந்த அமாவாசை காலம். ஏன் அப்படின்னா, அன்றைக்கு வந்து அவங்க வந்தவங்க அப்போ தான் 15 நாளும் நாம் எப்படி விரதம் இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. 15 முதல் நாள், அதாவது பௌர்ணமி முடிஞ்சு புரட்டாசி பௌர்ணமி முடிஞ்ச மறுநாள் வந்து பிரதமை. அந்த பிரதமை அன்னைக்கு நல்ல 15 பிடி கொலக்கட்டை மாதிரி பிடிச்சி அந்த 15 தடவை வந்து அந்த உணவை எடுத்துக்க சொல்கிறாங்க. அடுத்த நாள் வந்து 14 தடவை எடுக்கணும். இப்படி ஒவ்வொரு நாளும் குறையும் போது ஒவ்வொரு கவளம், அந்த கவளம் சொல்கிறது ஒரு பிடி சோறு, அந்த ஒரு பிடி சோறை குறைச்சிக்கிட்டே வர்றாங்க. இந்த அமாவாசை அந்த போதாள அமாவாசையில் 2 கவளம், ஒரு கவளம். அந்த அமாவாசை அன்னைக்கு எந்த விதமான உணவும் இருக்காது. அன்னைக்கு வந்து வெறும் வயிற்றோட சிரார்த்தம் பண்ணி நம்மளுடைய முன்னோர்களை நினச்சி பதார்த்தங்களை வச்சு வழிபாடு பண்ணி அவங்களுக்கு பிரியமான என்ன உணவுகளை மகிழ்ச்சியோடு உணவு உண்ணுவாங்களோ அந்த உணவுகள்லாம் படையல் மாதிரி போட்டு அவங்களுடைய போட்டா இருந்தால் போட்டாவை, இல்லைன்னா அவங்கள நினச்சி, அப்படி இல்லைன்னா ஒரு புரோகிதரை கூட்டிகிட்டு வந்து முறையாக அந்த முன்னோர்களுக்குள்ள உள்ள அந்த அந்த பிதுர்களுக்குள்ள அந்த ஹோமங்களை செய்து அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த தர்ப்பணங்களை, அந்த சிரார்த்தங்களை எல்லாம் அந்த ஹோமத்தில் கொடுத்து என்ன கொடுப்பாங்க? நெல் எள்ளுந்தான். பெரும்பாலும் வந்து எள்ளு தான் வந்து இந்த ஹோமங்களில் பிதர்களுக்கு செய்யக்கூடிய ஹோமங்களில் தில ஹோமம்னு சொல்கிறது. அந்த தில ஹோமங்கள் செய்து இந்த சிரார்த்தங்களை நல்லா சிறப்பாக செய்வாங்க. இப்போ இது வந்து நம்ம உள்நாட்டில் இருக்கோம், நம்மளால் செய்ய முடியுது. நம்ம ஏதோ ஒரு ஊரில் இருக்கிறோம், ஏதோ ஒரு வெளிநாட்டில் இருக்கிறோம். நமக்கு வந்து நம்ம இந்த மகாலய அமாவாசையில் நம்ம எப்படி இதெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னா, நீங்கள் எந்த நாட்டுக்கு வேணாலும் போங்க, எந்த ஊரில் வேணாலும் இருங்க, கோயிலே இல்லாத நாடுகளாக இருந்தாலும் பரவாயில்லை, நான் சொல்கிற இந்த மாதிரி செய்துக்குங்க. எங்கே போனாலும் ஒரு எள்ளு பொட்டணத்தை மட்டும் கையில் எடுத்துகிட்டு போங்க. அது எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு கையில் எள்ளை எடுத்துக்கிட்டு இந்த ரெண்டு விரல்களை இப்படி நீட்டிட்டு, இந்த ரெண்டு விரலை நீட்டிக்கணும். இதுக்குள்ளே நம்ம எள்ளு போட்டுக்கணும். எள்ளை போட்டு அப்போ என்ன செய்யணும், இந்த இடத்துல எள்ளை போட்டு இந்த கையில் வந்து தீர்த்தத்தை எடுத்து, தீர்த்தம்னா நம்ம இப்போ குழாயில் நேரடியாக வரக்கூடிய தண்ணி, பானையில் மோந்து கொள்ளாமல் ஒரு திருகு குழாயில் வரக்கூடிய தண்ணி, அது அந்த தண்ணியை எடுத்து இந்த ஒரு கவளத்தை எடுத்து இப்படி எடுத்து இப்படி தரையில் விடணும். இப்படி விடும் பொழுது என்ன நினைக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய மூதாதையர்கள் அத்தனை பேரையும் நினைக்கணும். மூதாதையர் அத்தனை பேரையும், அதாவது முதல்ல அப்பா இருக்காருன்னா அப்பாவை நினைக்கக்கூடாது. அப்புறம் தாத்தா, பாட்டனார், இவங்களெல்லாம் நினச்சி இவர்களுக்கு இந்த எள் தர்ப்பணம் சமர்ப்பணம். அதுக்கு வந்து முறையான இது ஸ்வேதா தேவி அப்படின்னு சொல்லக்கூடிய தேவதை. பிதுர் தேவதைக்கு பேர் என்ன? ஸ்வேதா தேவதை. ஸ்வேதா தேவி இந்த தில தர்ப்பணத்தை ஏற்றுக்கொண்டு என்னுடைய பிதுர்களுக்கு கொண்டு போய் சேர் அப்படின்னு சொல்லும்போது அந்த தேவதை அந்த எல்லை எடுத்துகிட்டு போய் உங்களுடைய பிதுர்களுக்கு கொண்டு போய் சேர்த்துருவாங்க. இதே மாதிரி அடுத்து நம்ம ரெண்டாவது விடும் பொழுது நம்முடைய மாதா சம்பந்தப்பட்டது. அம்மா இருக்காங்கன்னா அம்மாவை நினைக்கக்கூடாது. அம்மா இல்லைன்னா அம்மாவை நினச்சிக்கலாம். அம்மா வர்க்கங்கள், தாத்தா பாட்டி இவங்களையெல்லாம் நினச்சி அந்த மாதுரு அப்படின்னு சொல்லி அந்த தர்ப்பணம் அதே மாதிரி எள்ளை இதில் போட்டு அந்த தீர்த்தத்தை வந்து இந்த ரெண்டு விரல்களுக்குள்ளே அந்த எள்ளும் தண்ணியும் வெளியே போகிற மாதிரி செய்யணும். இந்த இதுக்குள்ளே வரக்கூடாது, இந்த வழியாக போகிற மாதிரி நம்ம வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா இது வந்து பரமாத்மா, இது வந்து ஜீவாத்மா. நாம் உடலுக்குள்ளே உயிர் இருக்கிறது அப்படின்னா அந்த உயிருக்குரிய காரகன் அப்படின்னா இந்த வாயு இல்லைன்னா நம்மளுடைய உடம்பு இல்லை. அப்போ வாயுங்கிற அந்த சக்தி இருக்க வரலேருந்தான் இந்த உடம்புக்கு பெருமை. என்றைக்கு இந்த வாயு நம்ம உடம்பை விட்டு வெளியே போகுதோ அப்போவே இது வந்து சடமாக மாறிடுது. இது வந்து பரமாத்மா. அப்போ இந்த பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் இந்த எள் தர்ப்பணம் மூலமாக நம்மளுடைய புதிர்களுக்கு ஆசீர்வாதம் செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த எள்ளு தண்ணியை விடுறோம். அதுக்கு அடுத்து மூணாவது நம்ம மனைவி சம்மந்தப்பட்ட உறவினர்கள் அல்லது நம்ம சகோதரர்கள் சம்மந்தப்பட்ட உறவுகள், நண்பர்கள், இவங்க பேரெல்லாம் நினச்சி அதே மாதிரி எள்ளு தண்ணி விட்டு அவங்க பேரெல்லாம் நினச்சி மனசில் நினச்சிக்கிட்டா போதும், வாய் விட்டு சொல்லணுங்கிற அவசியம் கூட இல்லை. இப்படி ஒவ்வொருத்தர் பேரையாக நினச்சி இந்த எள்ளு இந்த தண்ணியும் இந்த தர்ப்பணத்தை வந்து அவங்களுக்கு போய் சேருங்க, ஸ்வேதா தேவி எப்படியாவது உங்களுக்கு கொண்டு போய் சேர்த்துருங்க அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த வழிபாடை இந்த மகாளய அமாவாசை அன்னைக்கு நீங்கள் சிரார்த்தம் பண்ணி நிச்சயமாக அந்த சிரார்த்த பலன்களை உங்களுக்கு வந்து நீங்கள் அதை செய்ததுக்கு அப்புறம் பாருங்கள், உங்கள் வாழ்க்கை சூழ்நிலைகள் மட்டும் இல்லை, எத்தனையோ பிரச்சனைகளை சந்திச்சு வந்த உங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு நல்ல நிகழ்வுகள், நல்ல மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள், பொருளாதார மேம்பாடு, பணப்பிரச்சனையிலேருந்து விடுதலை, வழக்கிலிருந்து விடுதலை, இப்படி நம்மளை சார்ந்த எத்தனையோ துன்பங்களெல்லாம் நம்மளை விட்டு விடுதலையாகி சிறப்பாக இருப்பீங்க. இந்த மகாளய அமாவாசையை தவற விடாமல் நிச்சயமாக தொடர்ந்து செய்து வளமாக வாழுங்க. நன்றி, வணக்கம்.